நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 50. பயிற்சிக்காக ஹிந்தியில் सक, चुक, चाहिए வார்த்தைகளின் உபயோக விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. सक எழுவாயுடன் உருபு சேராது. உதாரணங்கள்: என்னால் வர முடியும், मैं आ सकता हूँ. உன்னால் வர முடியும், तुम आ सकते हो. உங்களால் வர முடியும், आप आ सकते हैं. அவனால் வர முடியும், वह आ सकता है. चुक எழுவாயுடன் உருபு சேராது. உதாரணங்கள்: நான் எழுதி முடித்தேன், मैं लिख चुका. நீ எழுதி முடித்தாய், तुम लिख चुके. चाहिए எழுவாயுடன் को சேர்க்கணும். உதாரணங்கள்: எனக்கு டீ வேண்டும், मुझे चाय चाहिए. நான் புறப்பட வேண்டும், मुझे चलना चाहिए. இத்துடன் ஸ்போக்கன் ஹிந்தி பாடங்களின் விவரங்கள் முடிகின்றன. தினமும் எங்கள் வீடியோக்களை பாருங்கள். அதில் உள்ள விவரங்களை பேசும் குரலில் படிங்க. நீங்கள் உறுதியாக இங்கிலீஷ் ஹிந்தியில் பேசலாம். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 50. பயிற்சிக்காக ஹிந்தியில் सक, चुक, चाहिए வார்த்தைகளின் உபயோக விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. सक எழுவாயுடன் உருபு சேராது. உதாரணங்கள்: என்னால் வர முடியும், मैं आ सकता हूँ. உன்னால் வர முடியும், तुम आ सकते हो. உங்களால் வர முடியும், आप आ सकते हैं. அவனால் வர முடியும், वह आ सकता है. चुक எழுவாயுடன் உருபு சேராது. உதாரணங்கள்: நான் எழுதி முடித்தேன், मैं लिख चुका. நீ எழுதி முடித்தாய், तुम लिख चुके.
चाहिए எழுவாயுடன் கோ சேர்க்கணும். உதாரணங்கள்: எனக்கு டீ வேண்டும், मुझे चाय चाहिए. நான் புறப்பட வேண்டும், मुझे चलना चाहिए. இத்துடன் ஸ்போக்கன் ஹிந்தி பாடங்களின் விவரங்கள் முடிகின்றன. தினமும் எங்கள் வீடியோக்களை பாருங்கள். அதில் உள்ள விவரங்களை பேசும் குரலில் படிங்க. நீங்கள் உறுதியாக இங்கிலீஷ் ஹிந்தியில் பேசலாம். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ.